உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். சமூக வலைத்தளங்கள்ல அந்த டாபிக் வந்து பயங்கரமா வைரலா வந்து போய்க்கிருக்குது. அதாவது நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல வந்து ஒரு வழக்கம் வந்து இருக்குங்க. பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை குறிப்பிட்ட கட்சிகள் மட்டும் தான் கேட்கணும், மற்ற கட்சிகள் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கம் வந்து இருக்குது. ஆனா உள்ளபடியே உண்மையான இயக்கவாதிகள், உண்மையான ஜனநாயகவாதிகளுடைய வேலை என்னன்னு தெரியுமா? பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையும் விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய பிரச்சனையும் பேசாம கடந்து போறாங்க இல்லையா, அந்த மாதிரி கடந்து போகின்ற கட்சிகளையுமே பேச வைக்க வேண்டும். அந்த கட்சிகள்கிட்ட இருக்கிற மேன் பவர் இருக்குல்ல, மனித வளம் இருக்கு இல்லையா, தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தொண்டர்களையும் பேச வைக்க வேண்டும். என்னுடைய பிரச்சனைய நீயும் சேர்த்து பேசு, என்னுடைய பிரச்சனையை நீயும் சேர்த்து பேசினா மட்டும்தான் அதிகார வர்க்கங்களுக்கு நெருக்கடிகள் தர முடியும். அதனால என்னுடைய பிரச்சனை நீ பேசாம கடந்து போயிடாத, நீயும் பேசிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்கள பேச வைப்பதுதான் ஒரு ஜனநாயகவாதிகளுடைய கடமையாக இருக்க முடியும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நம்ம மதுரை மாவட்டத்துல பாரப்பத்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துல வந்து நடக்க போகுது. அந்த மாநாட்டுக்கு இன்னைக்கு காலையிலிருந்தே லட்சோப லட்ச இளைஞர்கள் வந்து திரள் திரளா வந்து போய்க்கிருக்காங்க. ஸோ அந்த இளைஞர்கள்ட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் முக்கியமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற போறாரு, அந்த தீர்மானம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறப்போகின்றது அப்படின்ற மாதிரி சில பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டு மேடையில இன்று நிறைவேற்றப்பட போகின்ற அந்த முக்கியமான தீர்மானம் என்னவென்று பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல இந்த மாநாடு சம்பந்தமாக நம்மளுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம முதல்ல பதிவு பண்ணிடுவோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மாநாடு சம்பந்தமாக சமூக வலைத்தளங்கள்ல ஒரு இரண்டு வகையான விவாதங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அதுல ஒரு வகையான விவாதம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாநாடு என்பது ஒரு வெட்டியான மாநாடு, இந்த மாநாட்டின் மூலமாக இளைஞர்கள் சீரழிக்கப்படுகின்றார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு என்ன பண்றாங்க, விவாதங்கள் மேற்கொள்றாங்க. ஸோ அந்த மாதிரி விவாதங்கள் மேற்கொள்கின்ற நபர்கள் அவங்களுடைய ஐடிக்களை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவா வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட தமிழக வெற்றி கழகம் என்ற காரணத்துக்காக தான் இந்த மாநாட்டை டிமெரிட் செய்கின்ற காட்சிகளை நம்ம பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி இன்னொரு தரப்பான மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாநாடு சம்பந்தமாக சில பல விவாதங்கள், சில பல ரைட்டப்லாம் எழுதுறாங்க. ஸோ அந்த ரைட்டப் என்னன்றதையும் நம்ம முதல்ல பதிவு பண்ணிடுவோம். அதாவது அரசியல் களத்துல இளைஞர்களுடைய அரசியல் வருகை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இளைஞர்களும் அரசியல் பேச வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருப்பதிலே மிகப்பெரிய ஒரு சக்தி என்னவென்று பார்த்தோம் அப்படின்னா மேன் பவர் தான். அதுவும் குறிப்பா இளைஞர்கள் பட்டாளம் தான். ஸோ அந்த இளைஞர்கள் பட்டாளம் இன்றைக்கு ஒரு இடத்துல திரள்றாங்க அப்படின்னா அந்த இளைஞர்கள்ட்ட நாம என்ன விதமான அரசியலை எதிர்பார்க்கிறோமோ அந்த அரசியலை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த அரசியலை ஒருவேளை விஜய் அவர்கள் கொண்டு போய் சேர்க்கவில்லை என்றாலும் கூட சமூக வலைத்தளத்தின் மூலமாக அந்த இளைஞர்கள் பட்டாளத்துல அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பெரியாரியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இதர பின்ன கொள்கை தலைவர்கள் எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும். மாறாக அந்த மேன் பவர் இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த மேன் பவர், விஜயனுடைய கட்சியில இருக்கிற அந்த இளைஞர் பட்டாளம் என்று சொல்லப்படுகின்ற ஒட்டுமொத்த மேன் பவரையுமே நம்ம வந்து தள்ளி வைத்து நமக்கு எதிரிகளாக மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இளைஞர் பட்டாளத்தையும் முடிந்த அளவுக்கு நம்ம அரசியல் பண்ண வேண்டும். அரசியல் பண்றதை விட்டுவிட்டு நீ வந்து தற்குறி, நீ அந்த மாதிரி, நீ இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்கள தவறாக நம்ம போர்ட்ரைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மேன் பவரை நம்மளுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு பிளாட்ஃபார்மாக அந்த இளைஞர் பட்டாளத்தை பயன்படுத்துவதுதான் ஒரு சிறப்பான ஒரு அரசியலாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பை சார்ந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ரைட் அப்லாம் எழுதுகின்ற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதுல நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது இவ்வளோ பெரிய மேன் பவர் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்னா அந்த மேன் பவரை சரியான திசையில வந்து யூட்டிலைஸ் பண்ண வேண்டும். சரியான திசையில யூட்டிலைஸ் பண்ண வேண்டும். அந்த ஒட்டுமொத்த மக்களையும் இன்னைக்கு ஓரணியில திரட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு எதிர்காலத்தில் நடக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது, கேரண்டி கிடையாது. ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய மேன் பவர் ஒரு இடத்துல திரள்றாங்க அப்படின்னா அந்த மேன் பவர்கிட்ட அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பெரியாரியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், ஆணவ படுகொலைக்கு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த மேன் பவர்கிட்ட சொல்ல வேண்டும். மோடி அரசாங்கம் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்துல 3 சட்ட மசோதாக்களை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த சட்ட மசோதாக்கள்னா என்னன்றதை சொல்ல வேண்டும். அதே மாதிரி நம்ம மோடி அரசாங்கத்தினுடைய ஓட்டு திருட்டு இருக்கு இல்லையா, அந்த ஓட்டு திருட்டு சம்பந்தமாக எஜுகேட் பண்ண வேண்டும். ஸோ இது எல்லாமே வந்து அந்த ஒட்டுமொத்த மேன் பவர் நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த இளைஞர் பட்டாளங்கள் மிகப்பெரிய அரசியல் விழிப்புணர்வு அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ அதனால அந்த மேன் பவரை நம்ம வந்து தவறாக ஃப்ரேம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக முடிந்த அளவுக்கு அந்த மேன் பவரை நம்ம அரசியல் படுத்துவதற்குன்னு வந்து நம்ம முயற்சி பண்ணலாம். அப்கோர்ஸ் எல்லா கட்சிகள்லையுமே சில அரைகுறை புரிதல்வாதிகள் இருக்கதான் செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நபர்களுக்குமே நம்ம அரசியலை கற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு இயக்கவாதிகளுடைய ஒரு கடமை. நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். மாறாக அந்த மேன் பவரை நம்ம தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, விஜய் அவருடைய இந்த மாநாட்டுல என்ன விதமான தீர்மானங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சுன்னு சொன்னேன் தெரியுமா? அந்த செய்தி என்ன அப்படின்றத நம்ம முதல்ல பதிவு பண்ணிடுவோம். அதாவது விஜய் அவருடைய இந்த மாநாட்டுல ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போவதாக ஒரு சில செய்திகள் வெளியாயிருக்கின்றது.
இந்த செய்திகள் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. பட் இருந்தாலும் ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த மாநாட்டில் தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க அப்படின்னா அதன் மூலமாக அந்த இளைஞர் பட்டாளம் மிகப்பெரிய அரசியல் விழிப்புணர்வு அடைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மிகப்பெரிய அரசியல் விழிப்புணர்வு அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் என்று சொல்லிட்டாலே அது பட்டியல் சமுதாய மக்களுக்கான ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி தவறாக புரிந்து கொண்டுள்ளார்கள். அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. பிசி கம்யூனிட்டி இருக்கிறாங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டிக்குள்ளேயே ரெண்டு பேர் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு அவங்க படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாங்கன்னா அவங்க மேலையும் ஆணவ படுகொலை சட்டம் பாயும். யாரு படுகொலை செஞ்சாங்களோ அவங்க மேலையும் ஆணவ படுகொலை சட்டம் பாயும். எம்பிசி கம்யூனிட்டிக்குள்ள ரெண்டு பேர் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சு அதுல படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னா படுகொலையை செய்த நபர் மேலும் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் பாயும். அதே மாதிரி வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ், இந்த community SC community BC community, SC community MBC community, இல்லாட்டி எஸ்சி கம்யூனிட்டி எஸ்சி கம்யூனிட்டி அவங்களுக்குள்ளேயே திருமணம் செஞ்சு காதல் திருமணம் செஞ்சு அவங்க படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் பாயும். அப்ப இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை நம்ம நினைச்சாலும் கூட ஊரு ஊரா போய் கூவி கூவி பேசினாலும் கூட அதை வந்து பரப்ப முடியாது. ஆனா இந்த ஸ்டேஜ்ல ஒருவேளை ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றும் பட்சத்தில் அங்க இருக்கிற அனைத்து மேன் பவர்களுமே அரசியல் படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை பார்த்து ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுங்க, நாங்க தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு அந்த கருத்தை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா இந்த கருத்தை வலுப்படுத்துவதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓரணியில் அனைவரும் திரண்டு அதிகார வர்க்கங்களை கேள்வி எழுப்புவதுதான் நம்முடைய அரசியல் யுக்தியாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் வேணும்னு சொல்லி அதை நாங்க மட்டும்தான் கேட்போம், மற்ற கட்சிகள் கேட்கக்கூடாது, விஜய் கட்சி கேட்கக்கூடாது, மற்ற கட்சிகள் கேட்கக்கூடாது, அதை நாங்கள் மட்டும் தான் கேட்போம், நாங்கள் மட்டும் தான் கடைசி வரைக்கும் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்வது என்பது இருக்கிற மேன் பவரை, நமக்கு கிடைக்கிற மேன் பவரை நாமளே புறந்தள்ளி வச்சு நாங்கள் மட்டும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குரலுடைய அடர்த்தியினுடைய அந்த வீரியத்தை குறைக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற போறோம் அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மேடையில ஏற்றுவாங்கன்ற மாதிரி ஒரு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஏன்னா விஜய் ஆல்ரெடி ஆணவ படுகொலை சம்பந்தமாக எந்த விதமான வாய்ஸும் கொடுக்கல. ஆனா இந்த மாதிரி செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த குரலுடைய அடர்த்தி வந்து அதிகரிக்கும். ஆளும் கட்சிக்கு நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரிதான் இன்னைக்கு மாநாட்டில் சில பல சம்பவம் நடக்க போகுதுன்ற மாதிரி பேசிக்கிருக்காங்க. பார்ப்போம், என்ன நடந்தாலும் சரி, நம்ம அதுல இருக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பா நம்மளை எடுத்து பேசுவோம், கெட்ட விஷயங்களை டீகோடிங் பண்ணி பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். அதே வேளையில அனைவரும் பாதுகாப்பாக இந்த மாநாட்டை நிறைவடை செய்யுங்கள் என்பதனை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.